தென்மேற்கு மூலை என்பது பால்கனி அமைப்பது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவை துண்டிக்கும், தவறான வழியில் செல்ல வைக்கும். ரெஸ்ட் ரூம் வந்து இது வரைக்கும் இந்த விஷயத்தை நான் வீடியோவில் சொன்னதில்லை. இப்போ தெற்கு மத்தியமத்தில் அமைஞ்சிருச்சு, யமன் பாகத்தில் பாத்ரூம் அமைஞ்சிருச்சு. Hospital, court case, heart attack, பங்காளி சொத்துல பிரச்சனை, அடில் தடில் வம்பு வழக்கு, டிவைஸு.
ஒரு வீட்டினுடைய கிச்சன் இந்த திசையில இருக்கிறது தான் சுபிட்சம். அது பர்ஃபெக்ட்டான வாஸ்துன்னு சொல்லலாம்.
கிச்சனில் வாஷிங் மிஷின் வைக்கிறேன், துணி காய போடுறேன்னு ஒரு எக்ஸிட்டுக்கு ஒரு பால்கனி அமைக்கக்கூடாது. அது அமைச்சிங்கன்னா தென்கிழக்கு டோராக போயிடும். அந்த இடத்துல ஹார்ட் பிரச்சனை வந்துடும், பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும்.
ஓகே. இப்ப அது கூட அட்டாச்டா நெறைய பேர் பால்கனிஸ் வச்சிருப்பாங்க.
பெரிய விஷயம்.
பெட்ரூம்லேருந்து அப்படியே கனெக்டடா.
பெட்ரூமில் பால்கனி வச்சா அங்கே வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுதுன்னு அர்த்தம். மூன்றாவது நபர் ஒருத்தர் உள்ளே போகிற போகிறாருன்னு அர்த்தம். பெட்ரூமில் பால்கனி இருந்துச்சுன்னா நிச்சயமாக மூன்றாவது நபரால் வீட்டில் ஒரு பிரச்சனை உண்டு.
பட் இப்ப பார்த்தீங்கன்னா, அபார்ட்மெண்ட்ஸ்ல அது ஒரு லக்ஸூரியஸா தானே காட்டுறாங்க. அதான் மாஸ்டர் பெட்ரூம் கூட உள்ளேயே அட்டாச்டா இருக்கும். ஸோ that அவங்களுக்கு அந்த பிரைவசி இருக்கும். வெளியில பார்த்துக்கலான்னு. ஸோ அந்த உங்களுக்கு
அதாவது வீடு என்பது நம்ம வாழ்வதற்காக தானே, ரசிப்பதற்கோ டீ குடிப்பதற்கோ பேப்பர் படிப்பதற்கோ மற்றவங்க நம்ம வீட்டை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கோ வீடு அல்ல. ஆனால் நம்ம அதுக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்காக நம்ம வாழலை.
ம்.
பெட்ரூம் என்பது என்னது? தென்மேற்கு. தென்மேற்குன்னா என்ன? பிறப்புறுப்பு. பிறப்புறுப்பு எப்படி இருக்கணும்? மூடி காக்கப்பட்டு இருக்க வேண்டும்.
க்ளோஸ் பண்ணி.
அப்போ பிறப்புறுப்பை வந்து வெளியே திறந்து நான் காட்டுவேன் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களை இந்த உலகம் அறியும் என்பது உண்மை.
ஓகே. ஸோ பால்கனி அவாய்ட் பண்றதுங்கிறது பெஸ்ட்.
பால்கனியை நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வீடை வந்து எப்படி பார்க்கணுன்னா, இன்னர் எடுத்து ஒருத்தன் தலையில் போட்டுன்னு இன்னர் அவுத்துட்டா எப்படி இருக்கும்?
Oh my God! ம்.
இன்னர் என்பது தலை, இன்னர் என்பது தலையில் போட்டுக்கணும். வடகிழக்கு என்பது தலை. இது திறந்து தானே இருக்கணும். அப்போ வடகிழக்கு எப்படி பிரகாசமாக ஓப்பனாக இருக்கோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய மூலை மூடி இருக்க வேண்டும். மானம் காக்கப்பட வேண்டும் தானே.
நிச்சயமா காக்கும்.
அப்போவே நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலே, ஆதிவாசிங்க காலத்திலே எதுக்கு ட்ரெஸ் போட்டாங்களோ இல்லையோ, பிறப்புறுப்பு மட்டும் வந்து இலையும் தலையும் வச்சு கட்டின்னு சுற்றினான்.
ஆமா.
தென்மேற்கு மூலை என்பது பால்கனி அமைப்பது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவை துண்டிக்கும், தவறான வழியில் செல்ல வைக்கும். அங்கே நான் துணி காய போடுறேன், வாஷிங் மிஷின் வைக்கிறேன், கீழே பால்கார் வந்தாரான்னு எட்டி பார்ப்பேன்னா அவங்க வீட்டில் ஒருத்தன் எட்டி பார்த்துருவான் என்பதுதான் உண்மை.
ம். ம்.
அப்போது இதெல்லாம் நடக்கலை. ஒருத்தருக்கு தென்மேற்கில் பால்கனி இருக்குது, அவருக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு பயம் வருதுன்னா இது மட்டும் நடந்து விடாது, தொழில் ரீதியான முடக்கங்கள் ஏற்பட்டுவிடும்.
ம். ம்.
தென்மேற்கு என்பது தொழிலை சொல்லக்கூடிய இடம்.
இல்லைன்னா கணவனையும் மனைவியும் பிரிச்சிடும், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடும். கணவர் வெளிநாட்டில் இருப்பார், மனைவி ஊரில் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையும் கொடுக்கும். இதையும் நம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஸோ இப்ப இருக்கு. அத பூட்டி வச்சுட்டு செயல்படாம பூட்டியே வச்சிருந்தா இந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கலாமா?
ஏன் செங்கல் வச்சு அடைக்க முடியாதா?
இல்ல முடியாத பட்சத்துக்கான ஒரு சொந்த வீடு நெறைய பேர் இருப்பாங்க.
என் வீட்டை மாற்றிடலாமே. சரி வித்துடலாம், வித்துடலாம்.
இஎம்ஐல வாங்கியிருப்பாங்க. உடனே அது செய்யக்கூடிய சாத்தியமான விஷயமா இருக்காது.
உங்களுக்கு பலன் நல்லா இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும்னா வீட்டை விட்டு வெளியே வந்துடுங்க.
ஓகே.
இல்லை யூஸே பண்ணாத பூட்டு போட்டு சாவி தூக்கியுமே எடையை கடாச்சிருங்க, திறக்கவே கூடாது. அப்படி இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகே தவிர்க்கலாமே கண்டி. அது செங்கல் வைத்து அடைக்கும் பொழுது முழுமையான பலனை நீங்கள் பெறலாம்.
அப்ப உங்க பார்வையில ஒரு வீட்ல பால்கனினா இந்த இடத்துல இருந்தா சிறப்புன்னா எந்த இடத்த சொல்லுவீங்க?
வடகிழக்கு,
ம்.
வடகிழக்கில் கிழக்குலையும் இருக்கலாம், வடக்குலையும் இருக்கலாம்.
ஓகே.
வடகிழக்கில் பால்கனி அமைத்துக் கொள்ளுங்கள், மிக சிறப்பான இடம்.
அது சிறப்பு.
இல்லை மேற்கில் பால்கனி அமைத்துக் கொள்ளுங்கள், வடமேற்கில் மேற்கில் பால்கனி அமைத்துக் கொள்ளுங்கள். இல்லை தெற்கில் பால்கனி அமைத்துக் கொள்ளுங்கள். தெற்கில் அமைக்கக்கூடிய பால்கனி தென்கிழக்கில் தெற்கு சார்ந்து இருக்க வேண்டும், உச்சத்தில் இருக்க வேண்டும். அமைத்துக் கொள்ளுங்கள், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சரி. அடுத்ததாக ரெஸ்ட் ரூம். இது ஒரு பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது வாஸ்துல. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து தப்பா இருந்ததுன்னா, இந்த கழிவறை பாதிப்பு இருந்தா நெறைய பாதிப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ப்ராப்பரா இப்ப எல்லாருமே வந்து பெட்ரூம்ல அட்டாச்டு ரெஸ்ட் ரூம் தான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இத நம்ம எந்த அ திசையில வைக்கலாம்? ஒருவேள தப்பா இருந்ததுன்னா, அத நம்ம என்ன பண்ணலாம்?
இல்லை ஆக்சுவலி நிறைய பேர் இந்த மாடிக்கு கீழே ரெஸ்ட் ரூம் வைக்கலாம்லாம் சொல்லி சொல்கிறாங்க. மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா கேட்டுக்குங்க. இது வரைக்கும் இந்த விஷயத்த நான் வீடியோவில் சொன்னதில்லை, நான் சொல்லியிருப்பேன். இன்னும் அதோட டெப்த்தான விஷயம். முதல்ல வந்து ரெஸ்ட் ரூம் என்னும்போது தெற்குக்கும் மேற்குக்கும் சாரி கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே தெற்கு மத்தியமத்தில், அதாவது யமன் பாகத்தில் ரெஸ்ட் ரூம் வரக்கூடாது.
ம்.
அதாவது தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் மத்தியம பகுதியாகிய தெற்கு பகுதி என்பது யமன் பாகம், அங்கே ரெஸ்ட் ரூம் வரக்கூடாது.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, வடகிழக்கில் ரெஸ்ட் ரூம் வரக்கூடாது. ரெண்டு. இது ரெண்டு எடுத்துட்டீங்களா? மூணாவது ஆப்ஷன் ஒன்று சொல்கிறேன், கிழக்கு மத்தியமத்தில் ரெஸ்ட் ரூம் வரக்கூடாது. சார் கிழக்கில் மத்தியமத்தில் ரெஸ்ட் ரூம் இருக்குது சார், ஈஸ்டில் மத்தியமத்தில் இருக்குது சார், இருக்கக்கூடாது.
ம். மத்தியமத்துல இருக்கு.
அங்கே ஆன்சர் இருக்க மாட்டார்.
ஒருவேளை இருக்கு. ஆனா என்ட்ரன்ஸ் வேற திசைய பார்த்து இருக்கு அப்படின்னு.
எங்கே வேணாலும் என்ட்ரன்ஸ் இருக்கட்டும், கிழக்கு மத்தியமத்தில் இருக்கக்கூடாது, வடக்கு மத்தியமத்தில் இருக்கக்கூடாது, மேற்கு மத்தியமத்தில் இருக்கக்கூடாது.
ஓகே.
இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு பில்டிங்கை எடுத்துக்கொள்ளும் போது சதுரத்தில், அந்த சதுரத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு மத்தியமம், தெற்கு மத்தியமம், வடக்கு மத்தியமம், மேற்கு மத்தியமம் என சொல்லக்கூடிய பகுதிகள் நான்கு திசைகளை காட்டிலும் அஷ்ட திக்குகளும் எடுத்து கணக்கு பார்க்கும் பொழுது இந்த சென்டர் ஆஃப் the பாயிண்ட்ல பாத்ரூம் வரக்கூடாது.
ஒரு ரூமுக்கு, அதாவது நீங்கள் தென்மேற்குக்கு வடமேற்கில் பெட்ரூம், அதாவது பாத்ரூம் போடும்போது அது அந்த ரூமுக்கு வடமேற்காக தெரியும். ஒரு தென்மேற்கு பெட்ரூமில் நீங்கள் வடமேற்கில் பாத்ரூம் போடுறீங்க, அது உங்களுக்கு என்னவா தெரியும் அப்படின்னா அந்த ரூமுக்கு வடமேற்கில் இருக்குன்னு தெரியும். ஆனால் ஓவரால் பில்டிங்க்கு அது மேற்கு மத்தியமில் வந்துடும்.
கரெக்ட். ஏன்னா நீங்க சொல்றது வேலிட் பாயிண்ட். எல்லாருமே அந்த ரூமுக்கான ஒரு திசையை மட்டும் தான் எடுத்து பார்த்து கரெக்டா இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஹோல் வீட்டுக்கு எடுக்க மாட்டாங்க.
அது ஃபுல் வீட்டுக்கு எடுக்கும்போது அது மேற்கு மத்தியமத்தில் வந்துடும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி நாலு எட்ஜிலையும் நாலு மிட் பாயிண்ட்லேயும் பாத்ரூம் வரக்கூடாது. அப்போ பாத்ரூம் எங்கே தான் வரணும்? முதல்ல பாத்ரூம் வீட்டு உள்ள வரவே கூடாதுன்னு தான் உண்மை. வேறு வழியே இல்லை, வந்து தான் ஆகணுன்னும் பொழுது நாம் வடமேற்கில் பாத்ரூம் போட்டுக்கொள்ளலாம்.
வடமேற்கு.
எந்த ரூமாக இருந்தாலும் அந்த ரூமுக்கு வடமேற்கில் போட்டுக்கோங்க.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி தவறான இடங்கள்ல பாத்ரூம் இருக்குன்னா என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்?
அது அமைந்த இடத்தை பொறுத்து வரும். இப்போ தெற்கு மத்தியமத்தில் அமைஞ்சிருச்சு, யமன் பாகத்தில் பாத்ரூம் அமைஞ்சிருச்சு. Hospital, court, case, heart attack, பங்காளி சொத்துல பிரச்சனை, அடில் தடில் வம்பு வழக்கு, டிவைஸு, துர்மரணம்.
இவ்வளவு நடக்கும்.
நீங்கள் ஒரே ஒரு வீட்டில் போயிட்டு யமன் பாகத்தில் பாத்ரூம் இருக்கணும் பாருங்கள், பயந்தே வாழ்வான், நோயோடு வாழ்வான், விரைய செலவு நடந்துக்கிட்டே இருக்கும். அடி அடில் தடில் சண்டை அடிச்சுப்பாங்க, அப்பனும் புள்ள, அண்ணனும் தம்பியும், அக்கா தங்கச்சி அடிச்சுன்னு மாய்வாங்க. யமன் பாகம் பாத்ரூம் இதை அந்த யமன் பாகம் பாத்ரூம் கொடுக்கும். இது உண்மை.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கிழக்கு மத்தியமத்துல அமைஞ்சிடுச்சு பாத்ரூம், தெரியல அவங்களுக்கு பின்னாடி அந்த கரெக்டா அந்த ரெண்டு ரூம் ஜாயினிங் நடுவுல கிழக்கு மத்தியமத்துல அமைஞ்சிடுச்சு.
கிழக்கு மத்தியமத்தில் ஒரு பாத்ரூம் அமைதுன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து விட்டமின் டி குறைவு ஏற்படும். ஒன்று, அரசாங்க ரீதியான சட்ட சிக்கல்களை அதிகமாக சந்திப்பார். அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் அரசாங்கம் தொடர்புடைய நபர்களுக்கு தான் கிழக்கு மத்தியமத்தில் பாத்ரூம் அமையும். உடல் நோயை கொடுக்கும், ஆரோக்கியத்தை குறைக்கும், குலதெய்வ அனுகிரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், பேர் புகழை கொடுக்குற மாதிரி கொடுத்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் மனதை பெருமளவில் பாதிக்கும். கிழக்கு மத்தியம்னும் போது அது தென்கிழக்குக்கு வடகிழக்காக வந்துடும்.
ஓகே.
கிழக்கு மத்தியம் அப்படின்னா தென்கிழக்குக்கு வடகிழக்காக வரும்போது பெண்களுடைய மனநிலை பெருமளவில் பாதிக்கும், திருமண தடையை ஏற்படும்.
ம். வடகிழக்குல இருக்கு இப்ப பாத்ரூம் அப்படின்னா
இருக்கவே கூடாது. கடனாய் கடனாய் கடனாகி லோன்லேருந்து வீடை ஜப்தி பண்ணி போயிடுவான்.
செகண்ட் பாத்ரூம்
இல்லைன்னா பித்து பிடிச்ச மாதிரி ஆகிடுவார். வடகிழக்கு பாத்ரூம்னா அவன் வாழ்க்கையை தொலைச்சிடுவான்.
யூஸ் பண்றோமோ இல்லையோ அங்க இருந்தாலே இந்த பிரச்சனை.
யூஸ் பண்ணால் என்ன, யூஸ் பண்ணலன்னா என்ன, முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு. அவர் வாழ்க்கையே ஒரு சகாப்தமே முடிச்சிடும்.
வடகிழக்குல பாத்ரூம்.
இப்போ பாத்ரூம் என்பது அமைப்பதில் ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும்னா, ஒரு சதுரத்தில் இருக்கக்கூடிய நான்கு மத்தி மத்தியிலும் வராமல் அந்த மிட் பாயிண்ட்டை மார்க் பண்ணி உள்ளே போட்டுக்கிறது நல்லது. ஒவ்வொரு ரூமுக்கும் வடமேற்கில் பாத்ரூம் போட்டுக்கிறது நல்லது.
ஓகே. இப்போ நம்ம பெட்ரூம் பாத்ரூம் பற்றி பேசணும். பெட்ரூம் டூ ஏன்னா minimum two B H K or three B H K இருப்பாங்க. இரண்டாவது பெட்ரூம் குழந்தைகளுக்கான பெட்ரூம்னா எந்த திசையில வந்து அவங்க படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இப்போது படிப்புக்குனாலே வடகிழக்கு நம்ம சொல்லிடலாம். வடகிழக்கு கண்டிப்பாக சொல்லிடலாம். வடமேற்கு, வடகிழக்கு ரெண்டுமே அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம்.
ரெண்டுமே போட்டுக்கலாம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடமேற்கு என்பது டிராயிங் வரைகிற பசங்க, ஓவியம், கலை, கல்லூரி, பாட்டு பாடுறேன், சங்கீதம் பண்ணுறேன், இந்த மாதிரி கேட்டகிரி ஸ்டூடெண்ட்டுக்கு வடமேற்கு பெட்ரூம் உதவும். படிப்பு மட்டுமே வேணும் எனக்கு, ஸ்கூல் ரேங்க் வரணும், காலேஜ் ஃபஸ்ட்டு வரணும் என்பவர்களுக்கு வடகிழக்கு ரூமாக பொறுத்தல வடகிழக்குன்ற ஒரு பகுதியை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். அந்த ஹால் வடகிழக்காக இருந்தால் கூட அங்கே உட்காந்து படிக்கும்போது பெரிய மாற்றங்கள் இல்லை.
ஓகே. நம்ம தொடர்ந்து நிறைய பேசுவோம். கிச்சன் அப்படிங்கிறதோட நம்ம வந்து இந்த பகுதிக்கு நிறைவுக்கு வரலாம். ஒரு வீட்டினுடைய கிச்சன் இந்த திசையில இருக்கிறது தான் சுபிட்சம், அது பர்ஃபெக்டான வாஸ்துன்னு சொல்லலாம். அடுத்ததாக செகண்ட் ஆப்ஷன் இது. தேர்ட் வந்து இந்த பக்கம் இருக்கவே கூடாது அப்படின்னா என்ன?
கிச்சன் ஃபஸ்ட் ஆப்ஷன் தென்கிழக்கில் கிழக்கு பார்த்தா மாதிரி மேடை அமைக்க வேண்டும்.
ம்.
ரெண்டாவது, கிச்சனில் வாஷிங் மிஷின் வைக்கிறேன், துணி காய போடுறேன்னு ஒரு எக்ஸிட்டுக்கு ஒரு பால்கனி அமைக்கக்கூடாது. அது அமைச்சிங்கன்னா தென்கிழக்கு டோராக போயிடும். அந்த இடத்துல ஹார்ட் பிரச்சனை வந்துடும், பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடும்.
டோர் எல்லாம் வெறும் க்ளோஸ்டாக வச்சு அந்த மாதிரி ப்ரொவிஷன் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா
இல்லை, நீங்கள் வச்சுக்கலாம். டோர் எங்கே வைக்கணும்னா தென்கிழக்கில் வடகிழக்கில் டோர் வைக்கணும். தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடகிழக்கில் எக்ஸிட் வச்சுக்கோங்க. எக்ஸிட் ஒவ்வொரு சதுரத்துக்கும் எக்ஸிட் கரெக்டாக வைக்கணும். அதே மாதிரி கிச்சனில் நீங்கள் வைக்கக்கூடிய ஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் தென்கிழக்கு மூலையில் எதுவுமே ஷிங்க் வைப்பாங்க, தென்மேற்கில் வைப்பாங்க. ஸோ கிச்சன் உடைய பகுதி தென்கிழக்கு.
ம்.
அந்த தென்கிழக்கில் என்னென்ன தவறுகள் நடக்கும்னா ஷிங்க் அமைப்பதில் தவறு நடக்கும். டோர் எக்ஸிட்டில் அந்த வாஷிங் மிஷினுக்கு துணி காய போடுற வைக்கிற டோருக்கு தவறு நடக்கும். இது ரெண்டுத்தையும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னா வடமேற்கில் கிச்சன் வைக்கலாம். வடமேற்கில் வைக்கக்கூடிய கிச்சன் மேற்கை பார்த்து நீங்கள் சமைக்கலாம்.
ம், ம், ம். கிழக்குக்கு அப்புறம் மேற்க பார்த்து கேஸ் ஸ்டவ் வைக்கிறது நல்லது.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வடமேற்கிலையும் கிழக்கு பார்த்தே தான் ஸ்டவ்வை வைக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அது கிடையாது, அது உண்மை அல்ல.
ஓகே.
வடமேற்கில் இருக்கும் கிச்சனில் நீங்கள் மேற்கை பார்த்து ஸ்டவ்வை தாராளமாக வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
கிழக்கு இப்போது சாமி படம் கிழக்கு பார்த்து தான் வைப்பாங்க. சில வீட்டில் மேற்கு பார்த்து சாமி படம் இருக்கும்.
வச்சிருப்பாங்க.
கிழக்கே சூரியன் உதிக்கிறார், மேற்கே மறைகிறார். ஆனால் உலகம் தான், பூமி தான் சுற்றுதுன்றது தான் உண்மை. இருந்தாலும் கூட நம்ம கணக்கு நம்மளுடைய இன்றைய காலகட்டத்தில் மக்கள் என்ன பண்ணுறோன்னா கிழக்கே உதயம் மேற்கே மறையும்னு எடுத்துக்கும்போது அஸ்தமனம் நடக்கும்போது தென்கிழக்கில் கிழக்கும் வடமேற்கில் மேற்கும் சிறப்பை தரும்.
ஓகே.
அந்த வடமேற்கில் தயவு செய்து பால்கனி அமைத்து விடக்கூடாதே கூடாது. ஏன்னா வடமேற்கு வடக்கு சைடு பால்கனி அமைத்து விட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துவிடும். வடமேற்கில் கிச்சன் போட்டிங்கன்னா மேற்கு பக்கம் எக்ஸிட் வச்சு பால்கனி வச்சுக்கலாம் கிச்சனுக்கு. தென்மேற்கிலையும் வடகிழக்கிலையும் கிச்சன் அமைக்கக்கூடாது.
ஓகே.
அது கணவனும் மனைவியும் இருக்கக்கூடிய இடம்.
இது மூளை சரியாக இயங்கக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கக்கூடாது. தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, நெருப்பு. வடமேற்கு மூலை என்பது காற்று. இது ரெண்டு இடத்துல நீங்கள் வந்து ஸ்டவ் பற்ற வைப்பது சிறப்பை தரும்.
ஓகே. இதற்கான வண்ணம் அப்படின்னா, கிச்சனுக்கு இந்த வண்ணம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாருக்கும்.
பிளாக்கையும் ரெட்டையும் தவிர்த்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சாண்டிலு, லைட் க்ரீனு, கிரே எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆனால் பிளாக் ரெட்டு மட்டும் வேண்டாம்.
இந்த டைல்ஸும் அந்த கலர்ஸ் அவாய்ட் பண்ணிடணுமா?
முதல்ல டைல்ஸு அப்படின்னு வரும்பொழுது இந்த ஒசூர் கிருஷ்ணகிரிலாம் அதிகமாக வந்து வாஸ்து பார்க்க போகிற இடத்துல எல்லாமே மார்பிள்ஸ் போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டிலலாம் செருப்பு போட்டே தான் நடப்பாங்க. இந்த ஜில்னஸ் இருக்கும்.
ஆமா. வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு.
புதுசாக நம்ம இங்கேருந்து தமிழ்நாட்டில் சவுத்துலேருந்து உள்ளே போகிறவங்க என்ன திமிரு பிடிச்சாலும் வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டு நடக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க.
செருப்பு போட்டு.
ஆனால் உண்மை என்னென்னா அந்த காலுடைய பதம் வந்து பார்த்திங்கன்னா ஜில்னஸ் அதிகமாகிடும். வீட்டில் வந்து டைல்ஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா அது ஆஃப் கலராக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப பிரைட்டாக பளிச்சுன்னு ஒளி. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பளிச்சுன்னு இருந்தால் அது பாசிட்டிவ்னு நினச்சிக்கிறேன். பளிச்சுன்னு இருந்தால் பாசிட்டிவ் தான். நீங்கள் நெகட்டிவாக தாட்டு வந்து உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அந்த நெகட்டிவ் தாட்டை இமிடியட்டாக அதை நடத்தி கொடுத்துரும்.
ஓகே. அப்படி. ம்.
இப்போது நெகட்டிவான தாட்ஸ் உங்களுக்கு இருக்குது, உங்கள் வீட்டில் டைல்ஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னா அந்த தாட்ஸ் உடனே கிரியா உங்களுக்கு அப்படியே நடந்துடும். ஏன்னா தண்ணிக்கு, அரிசிக்கு, சவருக்கு நீங்கள் கால் வைக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே உங்களுடைய எண்ணத்தை கிரகிக்கக்கூடிய பவர் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் ஆஃப் ஒயிட்டில் வரா மாதிரி, ஆஃப் சாண்டில் வரா மாதிரி இந்த கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா.
மார்பிள்ஸை பயன்படுத்துவதை கொஞ்சம் குறைத்து கொண்டால் நல்லது. கனிம வளங்களை அதிகமாக பயன்படுத்துவோருடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றைக்குமே உண்டு.
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து முடிக்க முடியாத சப்ஜெக்ட் வாஸ்துங்கிறது தினம் தினம் நமக்கு கிடைக்கக்கூடிய அப்டேஷன்ஸ். ஸோ வாஸ்து பத்தி தொடர்ந்து இன்னும் நிறைய நம்ம பேசுவோம். அதற்கான பரிகார முறைகள், கோவில்கள பத்தி நம்ம நேயர்கள் கிட்ட பேசுவோம் சார். அருமையான பதிவு குடுத்ததுக்கு நன்றி.
நன்றி மேடம்.